நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னு. இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்முடைய இந்த சேனலில் செம்மறியாடு வெள்ளாடு தொடர்பான பதிவுகளை தான் நம்ம போட்டு வரோம். உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம் பெறணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், நீங்கள் எதை விற்க போகிறீங்களோ அதை தெளிவாக ரெண்டு நிமிஷத்துக்கு குறையாமல் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம்பெறும். நம்முடைய இதே சேனலில் தான் ஆடு வளர்ப்புக்கு தேவையான பல பயனுள்ள நல்ல தகவல்களை சொல்லிட்டு வரோம். அதோட கூடூர் சந்தைக்கு விற்பனைக்கு வர்ற வளர்ப்பு குட்டிகளுடைய விலை நிலவரங்களையும் பெரும்பாலும் ஒவ்வொரு வாரமும் நம்ம தெரிவிச்சிட்டு வரோம். கூடூர் சந்தையை பொறுத்த வரைக்கும் நெல்லூர் ஜோடிபி செம்மறி ஆடுகளுக்கு ஃபேமஸ்ஸு. இங்கே வளர்ப்பு குட்டிகள் மட்டும் இல்லை, தாயாடுகளும் இங்கே விற்பனைக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் விதை கிடாக்கள் விற்பனைக்கு வரும். நெல்லூர் ஜோடிப்பியில் கறிக்குட்டிகள் கூட விற்பனைக்கு கிடைக்கும். அதே மாதிரி குண்டூர் குட்டிகள் கூட கறிக்குட்டிகளில் வரும். சில நேரங்களில் கர்நாடகா குட்டிகள் கூட கறிக்குட்டிகளில் விற்பனைக்கு வரும். வளர்ப்பு குட்டிகள்னு பார்க்கும்போது நெல்லூர் ஜோடிபி குட்டிகள் மட்டும்தான் வரும். நெல்லூர் ஜோடிப்பிகளில் ரெண்டு ரகம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நெல்லூர் பகுதியிலேருந்து வரக்கூடிய குட்டிகள் ஒன்று, ஒங்கோல் பகுதியிலேருந்து வரக்கூடிய குட்டிகள் ரெண்டு. இந்த ரெண்டு ரகம் இங்கே மோஸ்ட்லி வரும். இந்த ரெண்டு ரகத்தில் பார்த்திங்கன்னா ஒங்கோல் குட்டிகள் இன்னும் விலை குறையலை. bakrid துக்காக ஒங்கோல் குட்டிகளை செலக்ட் பண்ணி எடுக்கிறதுனால விலை வந்து தொடர்ந்து ஒரே மாதிரி தான் இருக்குது, அதாவது பீக்கில் தான் இருக்குது. ஆனால் இந்த நெல்லூர் ஜுடிப்பிலே இந்த நெல்லூர் கூடூர் இந்த பகுதியிலிருந்து விற்பனைக்கு வரக்கூடிய நெல்லூர் ஜுடிப்பி நெல்லூர் ரக குட்டிகளுடைய விலை குறைஞ்சிருக்கு. காரணம் பார்த்திங்கன்னா இங்கே தான் பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது. எந்த சேனல்லையும் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்போ நிறைய இடங்களில் எஃப்எம்டி பரவிட்டுருக்கு. அதாவது கால் காண வாய்க்கானன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டிலலாம் சொல்லுவோம். இது கால் நோண்டுறதெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை. வாயில் புண்ணு மட்டும் நிறைய ஆடுகளில் சந்தையிலே இப்போ நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு ஆந்திராவிலே ஒரு சில பகுதிகளில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம மணி மோட்டிவாக இந்த பிஸ்னஸ் பண்ணலைன்றதை நீங்கள் இப்போ புரிஞ்சிட்ருப்பீங்க. ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எத்தனை லைக் வருதுன்னு பார்க்கலாம். குறையோ நிறையோ கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி நம்ம ஃபீடுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பொறுத்த வரைக்கும் நம்ம கம்மியான ப்ராஃபிட்டில் நல்ல ஒரு ஃபீடை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இதை பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. எஃப்எம்டி இருந்தாலும் கூட தொடர்ந்து குட்டிகள் விற்பனைக்கு வந்துட்டு தான் இருக்குது. கடந்த ரெண்டு வாரத்தை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைவு தான் அப்படின்னாலும் குட்டிகள் ஓரளவுக்கு வந்தது. ஒரு சிலர் எடுக்கலைனாலும் பல பேர் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், இந்த மாதிரி நேரத்தில் விலை வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். விலை குறைவாக இருக்கும்போது குட்டிகளை எடுத்துகிட்டு, அதாவது குட்டிகள்னால் வாய்ப்புண்ணு கால் புண்ணு இந்த மாதிரி இல்லாத குட்டிகளை பார்த்து எடுத்துகிட்டு ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் அந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக்லாம் கொடுத்து ட்ரீட் பண்ணிக்கிறது. அதாவது இல்லைன்னாலும் கூட நம்ம சந்தையிலேருந்து எடுக்கிறதுனால மற்ற இருக்கிற குட்டிகள்லேருந்து ஏதாவது வந்திருக்கலாம், உள்ளுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்றதுனால நம்ம வந்து இன்ஜெக்ஷன் ஆன்டிபயோட்டிக்கெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா வேக்சினேஷன் போட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. சில பேர் போன உடனே வேக்சினேஷன் போட்டுருவாங்க. ஒரு வேளை உள்ளுக்குள்ளே அந்த ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதை ட்ரிகர் பண்ணி விட்ருவோம், அதாவது அதை கூடுதலாக்கி விட்ருவோம். அதனால் நம்ம ட்ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வேக்சினேஷன் போடுறது தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நாங்கள் சொல்கிற இந்த மெத்தட் எல்லாமே நாங்கள் அனுபவத்தில் பயன்படுத்துகிற மெத்தடை தான் சொல்லிகிட்ருக்குறோம். எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். சரி வாங்க, குட்டிகளோட விலை நிலவரத்தை இப்போ பார்க்கலாம்.
సార్ నువ్వే అడగాల.
மொத்தம் என்ன பிள்ளையா?
ఇరవై ఆరు.
இன்றைக்கி நம்ம தூத்துக்குடியிலேருந்து வந்த நண்பருக்காக ஒரு ஐம்பத்தி ரெண்டு குட்டி எடுத்தோம். குட்டின்னு சொல்ல முடியாது, ஆவரேஜே பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலே தான் வரும். இருபத்தி ஏழு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு அந்த மாதிரி இருக்கலாம். ஆக்சுவலாக அவர் ஒரு எழுபது எண்பது குட்டி எடுக்கணும்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு வந்தார். ஐம்பத்தி ரெண்டு போட்ட உடனே அது ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கு மேலே போட முடியாதுன்ற அளவுக்கு ஆகிடுச்சு. காரணம் பார்த்திங்கன்னா எல்லாமே பெரிய சைஸ் குட்டிகள், அதனால தான் வண்டி பிடிக்கல. மொத்தம் ரெண்டு பேட்ச் எடுத்தோம். இருபத்தி ஆறு குட்டி ஒரு பேட்ச்சு, இன்னொரு இருபத்தி ஆறு குட்டி ஒரு பேட்ச்சு. ஃபஸ்ட் எடுத்த பேட்ச்சு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி எடுத்தோம். அடுத்த பேட்ச்சு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி எடுத்தோம். ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஜோடி ஒரு பதினேழு ரூபாய்க்கு வந்திருக்கும். ஆவரேஜ் லைவ் வெயிட் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கிலோன்னு சொல்லும்போது பர் கேஜி வந்து முந்நூறுலேருந்து முந்நூற்றி இருபதுக்குள்ளே அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்திருக்கும். நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகள் மொத்தம் இருபத்தி ஒம்பது இருக்குது. ஜோடி வந்து பதினஞ்சு ஏழுநூறுவா சொல்கிறாங்க. நம்ம வந்து பதிமூணு ரூபாய்க்கு கேட்டோம். ஆவரேஜாக இருபது கிலோ தாராளமாக வரும். அந்த மாதிரியான குட்டிகள் தான் இது எல்லாமே. ஏற்கனவே பதினஞ்சு சொன்னார், இப்போ பதினஞ்சு ஏழுநூறு சொல்கிறாரு. வாங்க సార్. సూదులు వేసినావా? ఏం సూదులా? మీరు సాగినటియా? మీరు సాగినటియా తెచ్చినటియా అన్న తీసిన ముప్పై పిల్లలు కావాలంటే ఆయనకి ఇస్తావా? இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா ஜோடி பதினாறு ஐநூறு சொல்கிறாங்க. இது கூட இருபத்தஞ்சி கிலோ கிட்ட ஆவரேஜ் இருக்கும். அந்த மாதிரியான குட்டிகள் தான். மொத்தம் நாற்பத்தி ஒம்பது குட்டி. நாற்பத்தி ஒம்பது குட்டிலேருந்து நம்ம முப்பத்தி முப்பது குட்டி கேட்டோம். முப்பது குட்டிக்கு தான் அவங்க விலை சொன்னாங்க. பொறுக்கி எடுத்துக்க சொல்லியிருந்தாங்க. ஜோடி வந்து பதினாறு ஐநூறு சொல்கிறாங்க. நம்ம மேற்கொண்டு விலை கேட்கல. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் கூட நெல்லூர் குட்டிகள் தான். எல்லாமே நான் சொன்ன மாதிரி பெரிய சைஸ் குட்டிகள் தான். ஜோடி பதினாறு சொல்லி பதினஞ்சு ஐநூறில் அவர் நிற்கிறாரு. கேட்குறவங்க பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு உள்ளே கேட்குறாங்க. ரெண்டா இது ஜோடி பதினஞ்சாயிரத்தி இரநூறுவான்னு சொல்லி முடிஞ்சிருக்கு. ஆவரேஜ் லைவ் வெயிட் இருபது டு இருபத்தஞ்சி கிலோ வரலாம். வராது சார், இருபது கிலோவுக்கு மேலே இருக்காது, இருக்கும். சின்னது இருக்குது, இருந்தாலும் பெருசும் இருக்குல்ல. சொன்ன நம்ம ரெண்டு பேட்ச் எடுத்தோம்னு சொன்னால் அதில் ஒரு பேட்ச் தான் இது. இருபத்தி ஆறு குட்டி மொத்தம் பதினேழு ஐநூறுன்னு சொல்லி எடுத்தது. இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலே இருக்கும் ஆவரேஜ் லைவ் வெயிட்டு. எல்லாமே ஒரே சைஸ் இருக்குது, சின்னது பெருசும் இல்லை. இப்போ நம்ம எடுத்த குட்டிகளுக்கு தான் அவர் மார்க் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ சார் தான் தூத்துக்குடியிலேருந்து வந்து எடுத்தவர். இந்த குட்டிகள் மொத்தம் இருபத்தி ஆறு குட்டி. நல்லா நீட்டு போக்கு, உயரம், இடுப்பு கணம் எல்லாமே இருக்குது. கால் புண்ணு, வாய் புண்ணு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. செக் பண்ணி தான் எடுத்தோம். இருந்தாலும் கூட போன உடனே ட்ரீட் பண்ணிக்கிறது நல்லது. இன்னொரு பேட்ச் வந்து ஜோடி பதினாறு ஐநூறுக்கு எடுத்தேன்னு சொன்னேன். அது கீழே இருக்கும்போது வீடியோ எடுக்க முடியல. வண்டியில் ஏற்றின பிறகு தான் எடுத்தேன். இந்த வண்டியில் இருக்கிற குட்டிகளை பார்த்திங்கன்னா அந்த பதினேழு ஐநூறுக்கு எடுத்த குட்டிகளும் இருக்குது, பதினாறு ஐநூறுக்கு எடுத்த குட்டிகளும் இருக்குது. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு குட்டி. இந்த வண்டி தான் நம்ம திருநெல்வேலிக்கு அனுப்பின வண்டி. வண்டியை அவங்களே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வண்டி இங்கே பேசிக்கிறது தான் பெட்ரு. ஒரு ஐநூறு ஆயிரரூவா கூட ஆனாலும் கூட நமக்கு குட்டி செட்டானால் எடுத்துக்க போகிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம வாங்காமல் கூட போயிடலாம். அப்படி தான் முதலேருந்து ஒரு நண்பர் வந்தார். அவர் எடுக்கலை, எடுக்காமலே போயிட்டார். எஃப்எம்டியெல்லாம் இருக்குதுன்னு அவருக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், தெரிஞ்சு தான் வந்தார். ஆனால் அவர் வந்தது பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு மேலே வந்தார். லேட் ஆகிடுச்சி. அந்த டைம் பார்த்திங்கன்னா தெளிவான குட்டியெல்லாம் காலி ஆகிடுச்சி. கொஞ்சம் சரியில்லாத குட்டி தான் இருந்தது. அவர் வேண்டான்னு சொல்லிவிட்டு எடுக்கலை. இந்த மாதிரி எடுக்க முடியாத சூழ்நிலை அமையும் போது நம்ம வண்டி வாடகை கொடுக்க வேண்டியதில்லை. நமக்கு வண்டி வாடகை மிச்சம், நம்ம வந்து போகிற செலவு மட்டும்தான். ஸோ வண்டி எடுத்துகிட்டு வர்றது என்னை பொறுத்த வரைக்கும் சரி கிடையாதுன்னு தான் சொல்லுவேன் நான். இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே நமக்கு வந்து சரியான குட்டிகள் அமையும்னு சொல்ல முடியாது. ஒரு வாரம் மாதிரி ஒரு வாரம் இருக்காது. ஒவ்வொரு வாரம் குட்டிகள் சரியாக வராது. அந்த டைமில் நம்ம குட்டி எடுக்க முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கூடூர் சந்தையை பொறுத்த வரைக்கும் பெரிய சந்தை, ஆயிரக்கணக்கான குட்டிகள் வருது. அதனால் நமக்கு செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கூட இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிற டைமில் நம்ம பார்த்து எடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம வண்டி இல்லாமல் வந்தோம்னா நமக்கு வாடகை மிச்சம். ஒங்கோல் குட்டிகளை இன்றைக்கி எடுக்கலை. ஒங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ரேட்டு, அதனால் நம்ம எடுக்கலை. இந்த ஒங்கோல் குட்டிகளை வந்து நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, அஞ்சு குட்டி எனக்கு போட்டு அனுப்புங்க, எங்கள் ரூட்டில் ஏதாவது வண்டி வந்தால் எனக்கு ஒரு பத்து குட்டி அனுப்புங்க, இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கிறீங்க. சரி, நம்மளும் ஏதோ ஆசைப்பட்டு கேட்குறாங்க, சரி எடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு பணம் அனுப்ப சொல்கிறோம். பணம் அனுப்பிட்டு ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா கூட ஆனாலும் போட்டு அனுப்புங்க சார், நாங்கள் கொடுத்து அனுப்பிச்சிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு ஐநூறுரூவா போட்டு குட்டி எடுத்து அனுப்புகிறோம். டிரைவர் கையில் கொடுத்து அனுப்புங்கன்றாங்க. அங்கே போன பிறகு டிரைவர் கையில் கொடுக்காம நான் சார் கையில் பேசிக்கிறேன், நான் அவர் கையில் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா இந்த மாதிரி வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. இதைத்தான் நான் இன்னொரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், உதவி செய்ய போய் உபதிரவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். பழனிலேருந்து கிருஷ்ணவடிவேல் அப்படின்றவர் ஒரு பத்து முறைக்காவது ஃபோன் பண்ணியிருப்பார். எனக்கு பத்து குட்டி வேணும் சார், நான் வரேன்னு சொன்னார். வர முடியல சார், நீங்கள் போட்டு அனுப்பிவிடுங்க அப்படின்னாரு. ஆறாயிரரூவா தான் குட்டிக்கு போட்டார். ஆறாயிரரூவாய்க்கெலாம் குட்டி கிடைக்காது சார், சின்ன பொடி குட்டியே ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கு மேலே வந்து நீங்கள் ரொம்ப கம்மியாக எடுத்தீங்கன்னா அது ப்ராப்ளம் இருக்கிற குட்டி தான் வரும், அந்த மாதிரி குட்டி நம்ம எடுத்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டேன். சரி ஐநூறுரூவா ஆனாலும் பரவாயில்ல சார், நீங்கள் எடுத்து அனுப்புங்க அப்படின்னாரு. அவருக்காகவே வந்து வண்டியை வந்து நான் பழனி வரைக்கும் அரேஞ்ச் பண்ணேன். நடுவில் ஒரு பத்து குட்டி அஞ்சு குட்டி இப்படி தான் வந்தது. அதில் நிறைய வண்டி வாடகை கூட வரலன்னு வச்சுங்களேன். ஆனால் கடைசியில் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்காமலே டிரைவர் அனுப்பிச்சிட்டாரு. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பெண்டிங்கு. இப்போ இது வரைக்கும் பத்து வாட்டிக்கு மேலே ஃபோன் பண்ணியிருப்பேன், ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேன்றார். திருச்சியிலேருந்து கோவிந்தராஜன் ஒருத்தர் வந்தார். அவர் ரெண்டே ரெண்டு குட்டி பெட்டை குட்டி வேணும்னார். அந்த ரெண்டு குட்டிக்கான காசு கூட அவர் எடுத்துகிட்டு வரல. ஆயிரத்தி ஐநூறுரூவா கம்மின்னு சொல்லிவிட்டு என் கையில் வாங்கிட்டு போனார். ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் கொடுத்து என் கை காசு கொடுத்து வண்டி வாடகை கூட அவர் தரல. திருச்சிக்கு போகிற வண்டியில் அவரும் சேர்ந்து அதே வண்டியில் போனார். அந்த ரெண்டு குட்டிக்கு வாடகை இல்லை, ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு நான் கொடுத்து அனுப்பிச்சேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன்றார். இவங்க ஃபோட்டோ எல்லாம் எங்கிட்ட இருக்குது. வீடியோவில் அவங்க ஃபோட்டோவை போட்டு இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதனால் வேணுன்றவங்க நேரில் வந்து வாங்கிக்கிங்க. நீங்கள் நேரில் வரும்போது தான் இந்த ஒங்கோல் குட்டியெல்லாம் எவ்வளோ ரேட்டு விற்கிதுன்றது உங்களுக்கு தெரியும்.